குருதேவா. அதனால் காலையில் அந்த துருவ தியானத்தில் அநேகமாக எல்லாரும் கொஞ்சம் நேரத்தோட வந்துடுங்க, தயாராகிக்கிங்க. எல்லாம் 5 மணிக்கு நம்ம கலந்துக்கிட்டோம்னா தியானம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சிக்கலாம். ஏன்னா நான் 5 மணிக்கெல்லாம் நம்ம வந்துட்டோம்னா துரு நட்சத்திரத்தோட தொடர்பு கொள்றதுக்கும் எனக்கு இப்போ எல்லாத்துக்கும் காட்சிகளுக்கும் அந்த சாமி இந்த சாமி இந்த சாமியார் இந்த சாமியார் இந்த இடமெல்லாம் காட்சி கொடுத்தோம்ல எல்லாம் காட்டலாங்க. நான் சில இடங்களில் நான் சுற்று போன இடங்கள் எல்லாத்தையும் கூட இந்த ராஜமாவுக்கு என்ன செய்தேன், தும்கூர் பக்கத்தில் ஒரு காடு இருக்குங்க, அங்கே கரடி இருக்குங்க, அங்கே மலை கலை இருக்க மலை ஒன்று இருக்குது. அங்கே சில சாமிகளை வச்சு கும்பிட்டதெல்லாம் நாங்கள் பார்த்ததை வந்து இங்கே நான் காட்சிகளை சொன்ன உடனே காட்சிகள் அது தெரியும்படி சொன்னேன். நான் சுற்றிட்டு வந்த இடமெல்லாம் எனக்குள் உணர்வுகள் எப்படி இருக்குது, இதை நீங்கள் நுகர்ந்தோன்னா எப்படி அறிய முடியுதுன்னு அதை அந்த காட்சியை கொடுத்தோம். அதுக்காகவே அந்த தும்கூருக்கு போய் அப்புறம் இதெல்லாம் காட்சிகளை கொடுத்து அதே பிரகாரம் எஸ்எஸ்எம் நம்ப வச்சதுங்க. பார்த்தோன்னே என் பிள்ளையே எல்லாத்தையும் பார்த்து சொல்லிச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி ஐயூர் மலையில் இந்த மாதிரி இருக்க பழைய காலத்து குகையில் எப்படி இருந்தது, அதுக்குள்ள கல்லெல்லாம் எப்படி உடைச்சிருக்கான்னு இது தெரியாது. இதெல்லாம் உணர்வு எடுத்தோடனே இந்த உணர்வுகளை என்ன செய்யணும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணி இது தெரிய வச்சு ஆக என் பிள்ளைகள் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதே சமயத்தில் தான் மின் கதிர்கள் அந்த இடத்துல வரப்போகும்போது எப்படிங்கிற நிலைகளில் இந்த மின் ஒளிகள் எப்படி எப்படி வருதுன்ட்டு இந்த முதல்ல உயிரை முதல்ல வந்து ஒன்றாம் பாடம் புஸ்தகம் போகும்போது அந்த உணர்வின் தன்மை அந்த இடத்துல ஒளி வட்டங்களை சுத்த வச்சது. எத்தனை வேலையும் செய்தேன், ஒன்றுக்கும் பயனெல்லாம் போயிடுச்சு. அதனால் இதெல்லாம் மனித உடலுக்கு தான் உதவும், உங்களுக்கு அருள் உணர்வுக்குத்தான் இப்போ நான் அழைத்து செல்கின்றேன். கொஞ்சம் பேராவது நீங்கள் தயாராகிட்டேன்னா இதே கோடிக்கணக்கான மக்களை நீங்கள் வளர்க்க முடியும். ஆக அந்த அருள் உணர்வு கொண்டு நீங்கள் பெற வேணுங்கிறது தான் சொல்கிறேன். இதெல்லாம் இந்த ஐவர் மலையில் நான் சில அந்த ஒன்றாவது புஸ்தகம் கொடுக்க போகும்போது அங்கே சில அற்புதங்கள் எல்லாம் நினச்சி காட்டினேன். நான் என்ன காட்டிதான் என்ன பண்ணுறது, அதாவது ஆசை உணர்வு வந்துடுது. நீங்கள் தெரிந்து கொண்டால் நான் தெரிந்து கொண்டேன் நிலை வருது. ஆனால் இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் இருந்து விடுபடுதல் வேண்டும். ஏன்னா நாம் குறுகிய காலமே வாழ்கிறோம். இந்த உடலுக்கு பின் நாம் என்னங்கிறத சிந்திக்கணும். அந்த பேரருளை நமக்குள் பெருக்கி பழகணும். அந்த நிலை எல்லாரும் பெறணுங்கிறது தான் நம்ம சொல்லணும் தவிர, ஏன்னா இன்றைக்கி தீவிரவாதம் எல்லாமே இருந்துச்சு. நீங்கள் எவ்வளோ தேடி வச்சுருந்தாலும் கூட தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய காலமாக இருக்குது. இதை நாம் தேடி வச்சு ஐயோ போயிட்டாலும் வேதனை தான் வளர்க்கும். அதை போல நிலைகளெல்லாம் வந்து நாம் மீளணும். அந்த பேரருளை நாம் எப்படி பெறணும். நீங்கள்லாம் தயாராகிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சிரமம், இல்லை இன்னும் கொஞ்சம் நான் சிரமம் ஆகிட்டு இருக்கேங்க. அந்த சிரமத்திலிருந்து மீள்றதுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் பார்வையில் சர்வ பிணிகளும் போகணும். உங்கள் பேச்சும் மூச்சும் பிறகு நல்ல வழிகாட்டி அமையணும்.
அகந்த அவங்க குடும்பங்களில் சிக்கலை நீக்கக்கூடிய சக்தியாக இருக்கணும். ஆனால் அவங்களால முடியலைங்கிற போது அதே சமயத்தில் தியானம் எடுத்த முடிய பார்வையில் இதே மாறும். எல்லா வகையிலும் நம்ம வழிகாட்டி அமையணும். அந்த நிலை தான் நாம் பெறணும். இதில் நாம் பெருசு நீ பெருசுங்கிறது இருந்தாலும் எல்லாமே எல்லாரையும் பெரியவர்களாக்க வேணும்னு உணர்ந்துச்சுன்னா நாமே அது பெரியவராகிறோம். எல்லாரும் உயர வேணும் என்ற எண்ணம் வந்துட்டோம்னா நாமளே உயர்றோம். அதில் இதில் சிறு குறைகள் கூட வராதபடி நம்ம குரு காட்டி அருவலை நீங்கள் வரணும். அதுதான் இப்போ நம்ம செய்யுது. இப்போ இதே போல் நான் பல வேலைகளை செய்தேன்னா நிறைய வந்து கடைசியில் நாம் இந்த ஞானத்தையே பேச முடியாது. அதனால் இப்போ நான் என்ன செய்யறேன், நான் தனிப்பட்ட முறையில் கையில் புதுசாக எழுதலாம்னு இருக்கிறேன். முதல்ல இந்த இது வந்து போகரும் முருகனும் ஒன்று ஒன்றும் அகசிரும் விநாயகரும் பற்றி ஒன்று எழுதினேன். உயிரிய கடவுள் என்ற எண்ணெய் ஒரு 4-5 புத்தகம் தான் என் கைப்பட எழுத முடிஞ்சது. அதனால் பாக்கி இந்த உணர்வுகளை நான் எழுதணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இப்போ இந்த ஒரு சுற்றுப்பயணம் வந்த உடனே ஒரு 6 மாதமாவது என்னை விட்டுருங்க. அதே மாதிரி சில நிலைகள் வந்து புத்தகங்களை என் கைப்படவே ஒன்று எழுதணும்னு விரும்புகிறேன். ஏன்னா அதுக்காக வேண்டி மேலே மாடிகளையும் தயார் பண்ணி வச்சிட்டேன். அதனால் இதை நான் எழுதணும், என் கைப்படவே எழுதணும்னா பின்னாடி கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இப்போ நான் கேசட்டில் கொடுக்குறேன். இருந்தாலும் சரியான முறையில் எழுத முடியல. பையனை தான் எழுத சொல்கிறேன். இருந்தாலும் நீங்களும் இப்போ கொடுக்குற கேசட்டெல்லாம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் எழுத முயற்சிங்க. இந்த உணர்வின் ஞானம் வரட்டும். அது உணர்வின் தன்மை இங்கே கேசட்டில் எழுதி புஸ்தகத்தை கொடுத்தீங்கன்னா யார் சரியாக எழுதியிருக்காங்களோ அவங்க இதை வச்சு புஸ்தகத்தை வெளியிடலாங்க. அதனால இப்போ இந்த கேசட்டை வாங்கிட்டு போனோன்னா உங்களுக்கு அந்த ஞானம் வரும், உணர்வின் தன்மை பதிவாகும். ஏன்னா நான் காலங்கள் ரொம்ப குறுகிய காலமாக இருக்குது. அதுக்குள்ளுக்கு நாம் இந்த உணர்வை நாம் வளர்த்து கொள்ளணும். நம்ம அழியா செல்வத்தை நமக்குள் பெருக்கிக் கொள்ளணும் அப்படிங்கிறத அது சொல்கிறது. அடுத்து நம்ம இப்போ தீபார்த்தனை கொடுத்து சாப்பிட்டு போட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.